அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, காரைக்குடி மாவட்டத்தில் வந்து கோட்டையூர்ன்ற ஒரு கிராமத்தில் இளங்கோ அவர்கள் வந்துட்டு புதிதாக புது வீடு கட்டி அந்த வீட்டில் வந்துட்டு பெரியார் சிலையை வந்து நிறுவியிருக்காரு அவருடைய பட்டா நிலத்தில். அந்த பெரியார் சிலை நிறுவுவதற்கு என்ன தடைகள் வந்தது என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இளங்கோ அவர்கள் வந்துட்டு பெல் நிறுவனத்தில், மத்திய அரசோட பெல் நிறுவன நிறுவனத்தில் வந்து பணி செய்யக்கூடிய ஒரு பணியாளர், ஒரு அதிகாரி. அவர் வந்துட்டு பெரியார் புதிதாக இல்லம் கட்டி அந்த இல்லம் திறப்பு விழாவுக்கு வந்துட்டு திறப்பு விழா செய்வதற்கு முன்னாடி அவங்க வீட்டு பட்டா நிலத்தில் அந்த மதில் சுவருக்கு உள்ளேயே வந்துட்டு பெரியார் சிலையை நிறு நிறுவியிருக்காரு. அந்த பெரியார் சிலையை திறப்பதற்காக வந்து திராவிடர் விடுதலை கழகத்தை சார்ந்த தலைவர் கொளத்தூர் மணியண்ணன் வந்து த ம திறப்பு விழாவுக்கு வருகை புரியறதா திறக்கிறதாக இருந்தது. ஆனால் இது திறக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அங்கே இருக்கிற வட்டாட்சியர், டிஎஸ்பி, போலீஸ் துறையெல்லாம் சேர்ந்துட்டு இது சட்ட சட்டவிரோதம், பெரியார் சிலையை வந்து வைக்கக்கூடாது என்று சொல்லி தடுத்துருக்காங்க. அதுக்கு இவர் வந்து இளங்கோவன், தோழர் இளங்கோவன் அவர்கள் வந்துட்டு இல்லை, இது சட்டப்படி சரி, நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழின் தீர்ப்புப்படி தான் இதை வைக்கிறோம், வைக்கலான்ட்டு நீதிமன்றமே தீர்ப்பு சொல்லியிருக்கு, அந்த தீர்ப்புப்படி தான் வைக்கிறோன்னு சொல்லிட்டு அந்த நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த அந்த ஆணையமும் வந்துட்டு காவல்துறையிடம் சொல்லியிருக்கு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அதையெல்லாம் கேட்காம அந்த பெரியார் சிலையை வைக்கக்கூடாது என்று சொல்லி அதை வந்து தடுத்திருக்காங்க. தடுத்தது யார் என்று பார்த்தோம்னா, திராவிட மாடல் என்று இது பெரியாருடைய ஆட்சி, பெரியாருடைய கொள்கையை நிறை நிறைவேற்றக்கூடிய அரசு என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடலுடைய காவல்துறை. இதிலிருந்து என்ன புரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க, இந்த இப்போ காவல்துறையில் காவிகள் உள்ளே புகுந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பல வீடியோக்களில் பார்த்துருக்கோம். காவிகள் வந்து திரா தமிழக அரசில் உள்ளே வந்து பல்வேறு துறைகளில் ஊடுருவி ஊடுருவி இருக்கிறாங்க. அதன் மூலமாக வந்து தமிழக அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தும் விதமாக அவர்களுடைய செயல்பாடு இருக்குங்கிறத நம்ம ஆதாரத்தோட பலமுறை நம்ம பேச்சரங்க சேனல்லையே நம்ம பேசியிருக்கோம். அதன் அதனுடைய தொடர்ச்சியாக தான் இன்று வந்து இந்த பெரியார் சிலையை வந்து நிறுவுவதற்கு தடை போட்டிருக்காங்க. காரணம் யாருன்னு பார்த்தோமாக்க, இந்த இள தோழர் இளங்கோவன் வீட்டு அருகில் தான் வந்துட்டு ஹெச் ராஜா, பிஜேபியோட தேசிய செயலாளர் ஹெச் ராஜா குடியிருக்கிறாரு. அவருடைய தூண்டுதலின் பேர் தான் பேரில் தான் பெரியார் சிலையை நிறுவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்து நிறு நிறுத்தியிருக்காங்க.
பெரியார் என்பவர் யார்? இந்த தமிழ் மண்ணுக்காக, மக்களுக்காகவும், சமூக நீதி, சா சாதி ஒழிப்புக்காகவும், பெண் விடுதலைக்காகவும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போராடினவர். அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக பெரியாரிய சிந்தனையாளர்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அவருடைய சிலையை வைக்கிறது, படம் வைப்பது, இந்த மாதிரி நாங்கள் தொடர்ந்து அவருக்கு வந்து நன்றி செலுத்தும் விதமாக அவர் பிறந்த நாளில் மரியாதை செலுத்துவது, இந்த மாதிரி நான் பெரியாரிய உணர்வாளர்கள் வந்து நாங்கள் வந்து அவருக்கு நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தடுக்கும் விதமாக ஏதோ ஒரு ஒரு சிலை த வைக்கிறத தடுக்கிறதுனால இங்கே வந்து பெரியாரையே பெரியார் பேரே சொல்ல முடியாத போயிடுற மாதிரி ஏதோ ஹெச் ராஜா நினச்சிக்கிட்டாரு. ஆனால் இதில் வேடிக்கை என்னன்னு பார்த்தோமாக்க, அன்னைக்கு இவங்க அமைதியாக அந்த சிலையை வைக்க சொல்லி விட்டுருந்தாங்களாக்க, அது ஒரு நாள் அவங்க வீட்டில் மட்டும்தான் அந்த மாதிரி சிலை வச்சுருக்கோன்ட்டு அந்த ஊருக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கும், வேறு யாருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இவங்க தடுத்ததுனால இன்றைக்கி தமிழ்நாடு முழுசும் பெரியார் சிலையை வைக்க விடாமல் பண்ணிட்டாங்கன்ட்டு தமிழ்நாடு முழுசும் அது வந்து இன்றைக்கி ஒரு செய்தியாகவும் பரபரப்பாகவும் பேசிகிட்ருக்கு. சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி மேலே அரசாங்க நடவடிக்கை எடுத்து இடம் இடமாறுதல் பண்ணிட்டாங்க. சம இது இந்த நிகழ்வுனால அவன் ச சம்மந்தப்பட்ட அதிகாரி ஒருத்தர் வந்துட்டு இடமாறுதல் ப ப நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இது ஒன்று நடந்தாலும் பெரியாரிய சிந்தனையாளர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க, இனிமே எங்கள் வீட்டில் நாங்கள் எங்கள் வீட்டு முன்னாடி பெரியார் சிலையை வைப்போம் என்று உறுதிமொழி எடுத்துக்கிட்டதை அதை நிறுவுவதற்கான வேலைப்பாடுகளை செஞ்சிட்ருக்கிறத முகநூலில் பெரியாரிய சிந்தனையாளர்கள் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் முகநூலில் பதிவிட்டிருக்கிறத கண்கூட நாங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஏன் நானே கூட என் வீட்டில் எல்லா இடத்துலையும் பெரியார் படம் வச்சுருக்கேன். யார் வந்து கேட்டுற முடியும்? என் வீட்டில் ஏன் நான் என்னுடைய பட்டா இடத்துல நான் பெரியார் சிலையை வைப்பேன், பெரியார் படம் வைப்பேன். கேட்கறதுக்கு யாருக்கு என்ன உரிமை இருக்குது? அவர் யார்? என்னுடைய வாழ்க்கையை நான் இன்றைக்கி படிக்கிறேன், எழுதுகிறேன், பேசுகிறேன்னாக்க அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள் போட்ட விதை. அவர் விதைச்ச விதையினால தான் இன்றைக்கி நாங்கள்லாம் சுதந்திரமாக ப மக்கள் முன்னாடி இன்றைக்கி நாங்கள் வந்து வெளியில் வரோம், எங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியுது. அந்த பெரியாருக்கு எங்களுடைய வாழ்நாள் முழுசும் நாங்கள் வந்து நன்றியோ நன்றியோடு இருப்போம். ஒரு பெரியார் சிலையை அன்னைக்கு வைக்க விட்டுருந்தாங்கனாக்க அது வந்து ஒரு நிகழ்வு, அவ்வளோதான், அன்னைக்கு கடந்து போயிருக்கும். அதை நிற்க வைக்க விடாததுனால இன்றைக்கி தமிழ்நாடு முழுசும் இந்த பிஜேபிக்காரங்க பண்ணுறது என்னன்னாக்க, பெரியார் எதிர்ப்புன்ற பேரில் இன்றைக்கு இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் மத்தியில் பெரியார் யாருன்னு தேட ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க. பெரியோர் பெரியாருடைய புகழை பெரியார் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, என்னுடைய எனக்கு எதிரி என்னுடைய என்னுடைய பேச்சுக்களை விளம்பரம் செய்கிறதுக்கு என்ன என்னுடைய எதிரியே கா போதும், என்னுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னுடைய எதிரியே பண்ணுவாங்க, அந்த வேலையை செய்வாங்கன்னு சொல்லிட்டு பெரியார் அவர்களே ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அது வந்து அப்பா சொன்னது இன்னும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டே தான் இருக்குது. அவருடைய கருத்துக்களை இளைஞர்கள் மத்தியில், இன்றைய தலைமுறை மத்தியில் கொண்டுட்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த சங் பரிவார் கூட்டம், காவி கூட்டங்கள் வந்து அவங்க செய்கிறது ஒரு விதத்தில் எங்களுக்கு நல்லதுன்னு தான் படுது. நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டே இருங்க. இளைஞர்கள் பெரியார்னா யார், அவர் என்ன செஞ்சார், இந்த தமிழ் மண்ணுக்கு என்ன செஞ்சார், சாதி ஒழிப்புக்காக என்னென்ன பண்ணியிருக்காரு, பெண் விடுதலைக்காக என்ன செஞ்சிருக்காரு, சமத்துவத்தை நிலைநாட்டுவதற்காக எப்படியெல்லாம் போராடினாருன்றத இந்த இளைஞர்களுக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கிற வேலையை சங் பரிவார் கூட்டம் மிக சிறப்பாக செஞ்சிகிட்ருக்கு. இதை நாங்கள் வரவேற்கவே செய்கிறோம். எங்களுடைய வீடுகளில் இனிமே பெரியார் சிலை ஒவ்வொரு எங்கள் வீடு முன்பு ஒவ்வொருத்தரும் பெரியாரிய சிந்தனையாளர்கள் பெரியாரோட ப பயனடைந்த அனைவரும் வந்துட்டு எங்கள் வீட்டு முன்னாடி பெரியார் சிலையை வைப்போம்னு சொல்லி கேட்டு சொல்லிக்கிறேன். ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து தமிழ்நாட்டில் இப்போ வந்துட்டு அடிக்கடி நிகழும் ஒரு நிகழ்வாக இருந்துகிட்ருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, இப்போ ஏறக்குறைய திமுக அரசு அமைந்த பிறகு இந்த தீண்டாமை கொடுமை அதிகம் வந்தது போல் தோணும். ஏன்னா அடிக்கடி அந்த புகார்கள் அடிக்கடி அதிகம் வந்துகிட்ருக்கு, நம்ம கேள்விப்பட்டுட்ருக்கோம். இதுக்கு காரணம் என்ன என்று பார்த்தோம் என்றால், நம்மளுடைய முதல்வர் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் மேடைக்கு மேடை, பேச்சுக்கு பேச்சு, இது எல்லோருக்கும் எல்லாமான அரசு என்று சொல்லி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தீண்டாமை கொடுமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது எல் தீண்டாமை கொடுமை மட்டும் இல்லை, எல்லா புகார்தாரரும் தைரியமாக துணிச்சலாக வந்து அரசு அரசு அலுவலர்கள்கிட்ட ப வந்து புகார் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை வந்து இன்றைக்கி நம்மளுடைய முதல்வர் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு அப்படின்னாக்க, இன்றைக்கி அதனால தான் இந்த தீ தீண்டாமை வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பட்டியலின சமூக சமூகத்தினர் வந்து இன்றைக்கி த தைரியமாக துணிச்சலாக வந்து மா மாவட்ட ஆட்சியரிடமும் மனு கொடுக்குறாங்க அப்படின்னா, த மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேடையில் அன்றாடம் இது திராவிட மாடல் அரசு, எல்லோருக்கும் எல்லாமும் என்ற கோட்பாட்டின்படி இயங்கக்கூடிய அரசு என்று சொல்லி மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதனால் இந்த புகார்கள் வந்து மக்கள் வந்து தைரியமாக கொடுக்குறாங்க. இப்போ நம்ம கூட பார்த்துருப்போம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு எண்பது ஆண்டுகளாக ஒவ்வொரு இடத்துலையும் புகார், இந்த திமுக அரசு அமைந்த பிறகு தான் இந்த தீண்டாமை கொடுமை நடக்குதுன்னு அதுக்கு அர்த்தம் இல்லை. காரணம், ஒவ்வொரு இடத்துலையும் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, எண்பது ஆண்டுகளாக நாங்கள் கோயிலுக்குள்ளே போந்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆக இப்போது திமுக அரசு அமைந்த உடனே மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் சொல்லி இப்போ வந்துட்டு அந்த மாவட்ட ஆட்சியர் தலைமையில் அங்கே இருக்கிற மற்ற ஆதிக்க சாதியினரிடம் சமாதானம் பேசி பலத்த போ காவல்துறை பா பாதுகாப்புடன் அந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோயிலில் வந்து பட்டியலின மக்களை உள்ள கோயிலுக்குள்ளே கோவில் நுழைவுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அது ஒன்று. அது மட்டும் அல்ல, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்ததை பார்த்தோம். அந்த சம்பவங்களை உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து அந்த கோயிலுக்குள்ளே கவிதா கவிதா ராமு ஆட்சியர் அவர்கள் வந்து கூட்டிகிட்டு போனாங்க. பட்டியலின மக்களை கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, இப்போது தற்சமயமாக இரண்டு நேற்று நேற்று நடந்த நிகழ்வு கூட தி திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் அவர்களை வந்து பணி த கட்சியிலிருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு இப்போ பட்டியலின சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞர் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாருன்றதுக்காக ஆபாசமாக பேசியிருக்காரு. அதை இதெல்லாம் எதை குறிக்குதுன்னாக்க, திமுகவை சார்ந்த ஒரு நிர்வாகியே தப்பு செஞ்சாலும் அதை உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து யாரும் கோரிக்கை வைக்கல, போராட்டம் இருக்கல, தகவல் வந்தது, புகார் வந்தது, புகார் கூட யாரும் தெரிவிக்கல. மீடியாவில் இணையதளத்தில் வீடியோ பரவுனது, அந்த வீடியோவை பார்த்துட்டு உடனுக்குடனாக தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள், திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் வந்து தன்னுடைய கட்சிக்கார நிர்வாகி மேலேயே கைது நடவடிக்கை எடுத்து கட்சியிலிருந்து ப நீக்கம் செஞ்சிருக்காரு. இதெல்லாம் எதை குறிக்குதுன்னா, இனிமே இந்த மாதிரி கட்சிக்காரனாக சொந்த கட்சிக்காரனாக இருந்தாக்க கூட தீண்டாமை கொடுமையில் யார் ஈடுபட்டாலும் உடனுக்குடனேயே நடவடிக்கை எடுப்போம் என்ற ஒரு ம எச்சரிக்கை மணியை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் வந்துட்டு எல்லாத்துக்குமே தன் சொந்த கட்சிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மற்ற யாராக இருந்தாலும் சரி, ஏற்றத்தாழ்வுகள் பார்க்கும் ஆணவத்தை ஆதிக்க வர்க்கத்தை ஒடுக்கியே தீர்வோம் என்று ஏற்கனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்காரு. அந்த உறுதிமொழி தினம்தோறும் மேடையில் பேசி கொண்டு இருக்கிற அந்த வா வார்த்தைக்கு வலு சேர்க்கும் விதமாக தான் இது போன்ற நடவடிக்கைகள் எடுத்து மக்களுக்கு வந்து இந்த மு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தீர்வு உடனுக்குடனே கா தீர்வு காண்பவர் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காரு. அந்த விதத்தில் வந்துட்டு ம முதல்வர் அவர்களுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கலாம். இந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கிறத பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. அதுவும் சொந்த கட்சிக்காரங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறத பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ரெண்டாவது வந்துட்டு இன்றைக்கி சீமான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த சுற்றுச்சூழல் மூலம் துறை மூலமாக கருத்து மக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தியிருக்காங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு பேனா வைப்பது குறித்து கருத்து கேட்பு கூட்டம் நடத்தின இடத்துல போயிட்டு சீமான் அவர்கள் அவருடைய வீர வசனத்தை பேசியிருக்காரு. அவர் பேசும்போதே அங்கேருந்த மக்கள் தொண்டர்கள் எல்லாரும் மேடையை விட்டு போ போன்னு துரத்துனாங்க. அது வேறு விஷயம். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு அதே மெரினா கடற்கரையில் எண்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்து அவங்களுக்கு வந்துட்டு நினைவு இது கட்டும்போது கண்டிக்காத சீமான் அவர்கள் முத்தமிழ், அவங்க யார்? ஜெயலலிதா யார்? உச்சநீதிமன்றத்தால் குற்றவாளி என்று தீர்ப்பு வழங்கப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு நினைவு நினைவு மண்டபம் கட்டுவதை கண்டிக்காத சீமான் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தொண்ணூற்றி நாலு வயது வரை இந்த தமிழ் மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை, உரிமைகளை, இந்த பெண் விடுதலைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பெண்கள் க கல்விக்காகவும் பெண் வே இடஒதுக்கீடு கொடுத்தாரு. இப்போ வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு, உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு, இது போலாம் முப்பது ச முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்து இன்றைக்கி நாங்கள்லாம் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக பெண்கள் இன்றைக்கி நாங்கள் இருக்கிறோம், படிக்கிறோம் அப்படின்னாக்க அதுக்கு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் காரணம். ரெண்டாவது, தமிழகத்தின் நவீன சிற்பி என்று சொல்லலாம். அவருடைய பேனாவால் எழுதின எழுத்துக்கள் ஒரு எழுத்தாளர் கூட அவ்வளவு எழுதியிருக்க முடியாது. ஆனாலும் ஒரு அரசியல்வாதியாக இருந்து கொண்டு கலை, இலக்கியம், பகுத்தறிவு எல்லா அனைத்து துறையிலையும் அவரை அவர் போல எழுத இதுவரைக்கும் ஒரு தமிழ் அறிஞர் வந்து அவரை போல் இன்னும் தோன்றலை. அவ்வளவு எழுத்துக்களை ஏன் த தொல்காப்பியத்துக்கு தொல்காப்பிய பூங்கா எழுதினார், திரு திருக்குறளுக்கு வந்து கருத்துரை எழுதியிருக்காரு. அவ்வளோ பெரிய ஒரு மா மாபெரும் தலைவருக்கு நினைவு சின்னம் வைக்கிறதுல அவர் அவர் வாழ்நாள் முழுசும் அவர் வந்து அவர் பேனா என்னைக்கு தலை குனிதோ அவர் பேனா தலை குனிந்ததால் தலை நிமிர்ந்தது தமிழகம், தமிழ்நாடு. அந்த தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் தலை நிமிர்ந்தனர். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு பேனா வைக்கிறதுல என்ன இவருக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? ஏன் இந்த சைமன் வந்துட்டு இந்த மாதிரி மே மேடைகள்லாம் நான் வந்து உடைப்பேன்னு சொல்லி வேறாவசனம் பேசுகிறாரு? தைரியம் உள்ள துணிச்சல் இருந்தால் சீமான் அவர்களே நீங்கள் வந்து உடைச்சி பாருங்க. உங்களுக்கு நான் சவாலாக விடுறேன். உங்களுக்கு உண்மையிலேயே துணிச்சலும் தெம்பும் திராணியும் இருந்தால் எங்கள் தலைவர் அவர்களுக்கு பேனா வைத்தால் நீங்கள் வந்து உடைச்சி, உங்களுக்கு தைரியம் இருந்தால் உடைச்சி பாருங்கள். நாங்கள் என்ன பண்ணுறோம் தமிழ்நாட்டு மக்கள் முன்னாடி உங்களால் வந்து நிற்க முடியுமா? நீங்கள் பேசும்போதே அங்கே அவ்வளோ எதிர்ப்பு வந்தது. இன்னும் நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். நம்ம இவங்க சொன்ன மாதிரி தான் விஜயலட்சுமி சொன்னாங்கள்ல, செருப்பால் அடிப்பேன் சீமான்னு சொன்னாங்கள்ல, அந்த கதை தான் நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருத்துக்கிட்டையும் செருப்படி தான் வாங்கிட்டு போக போகிறீங்க. நன்றி, வணக்கம்.
தடை மீறி போராட சதிராடி வா, செந்தமிழே நீ பகை வென்று முடிசூடி வா.